எகிப்து தேச எகிப்து தேசத்திலே ஹல்லேலூயா இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அடிமைகளா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அடி அடிமைகளாக இருக்கிறாங்க. நம்ம அநேக நேரங்களிலே பாவத்துக்கு எப்படி இருக்கிறோம்? அடிமைகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்று தேவன் நம்மளுக்கு சொல்லுகிற காரியம், ஹல்லேலூயா, எகிப்து மக்கள் அடிமைகளாக இருக்கிற இருந்தது போல நம்ம பாவத்தை என்ன செய்யக்கூடாது? முடங்கி கிடக்க கூடாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஹல்லேலூயா சொல்லுகிறார், நம்ம அந்த அடிமை தனத்தை விட்டு நம்ம முன் செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆசை, ஏசப்பா இந்த அடிமைத்தனத்தை விட்டு நான் முன் செல்ல வேண்டும் என்று. ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா இங்க எகிப்து தேசத்துல என்ன இருந்தது? என்ன இஸ்ரவேல் மக்கள் என்ன அனு-, ஆ, அனுபவித்தாங்க? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒடுக்கப்பட்டாங்க, அடிக்கப்பட்டாங்க, சிறுமப்படுத்தப்பட்டாங்க. அப்படித்தானே? ஹல்லேலூயா. எ-, எ-, எகிப்துல என்ன செய்யப்பட்டாங்க? அடிக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்பட்டாங்க, சிறுமைப்படுத்தப்பட்டாங்க. அதே போலதான் நம்ம எகிப்தாகிய அந்த பாவத்துக்குள்ள இருக்கும்போது, நம்மளுடைய வாழ்க்கையில பாவத்துக்குள்ள இருக்கும்போது நம்ம குடும்பத்துல என்ன வரும்? ஒடுக்க, ஒடுக்கப்படுவோம். ஹல்லேலூயா. பிறனால கே-, பிறனால நம்ம என்ன செய்யப்படுவோம்? கேலிப்பட பண்ணுவோம். ஹல்லேலூயா. பிறர் நம்மளை ஹல்லேலூயா நம்ம நம்மளை என்ன செய்வாங்க? நெருக்குவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் தேவன் இந்த இடத்துல சொல்லுகிற ஒரு காரியம், நீங்க எகிப்து, எகிப்தை விட்டு இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு வந்தது போல நீங்க இந்த பாவத்தை விட்டு வருவீர்களானால், இந்த பாவத்தை விட்டு நீங்க முன் செல்வீர்களானால் தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.